மோகன் மோகன் என்ன மோகன் என்ன மோகன் டுவெண்ட்டி போர் அவர் தமிழ் கொடுக்குறேன் எனக்கு ஏண்டா இந்தியாவுக்கு வந்து இப்ப ஃபீல் பண்றேன் கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம நடக்கிறேன் எனக்கு அப்பா மரியாதை தெரியல அப்ப எனக்கு மரியாதை தெரியல இல்ல சொல்லோ எனக்கு மரியாதை தெரியல எல்லாம் அவுட் ஹவுஸ்ல இருந்தா என் பங்களாவுல வந்து உட்காடுறேன் பங்களாக்குள்ள உட்காரத்துக்கு டீசென்ட் வேணும் உனக்கு எஜுகேஷன் இல்ல நாகரிகம் இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒரு தெரியல உனக்கு என்னதான் தயாரா இருந்தாலும் ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தனும் எல்லாம் யூரோபியன் என்ன பார்க்க மிஸ்டர் தாம்சன் எல்லா ஆபீசர் எல்லாருமே வந்து தூணு கிட்ட வந்து நாய் மாதிரி நான் நான் வந்து நின்று பாக்க கூடாதா நீ ஏன் ஏன் அவன் யாருன்னு கேக்குறான் தாயார்ல சொல்றதுக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா